ஹலோ வணக்கம். பிரச்சனை இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையில் இருக்காங்க. ஒருத்தர் வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னு எனி டைம் எல்லாத்துக்கிட்டையும் புலம்பிட்டு டல்லாக ஃபேஸை வச்சுக்கிட்டு வெளியே போகையிலையும் பார்த்தீங்கன்னா அதே மைண்ட் செட்டில் போகிறவங்க ஒருத்தர். இன்னொருத்தர் வந்து பிரச்சனை இருந்தால் அதை வீட்டுக்குள்ளே வச்சுட்டு வெளியே போகையில் எப்பவும் போல் நார்மலாக ட்ரெஸ் பண்ணிட்டு நார்மலாக போகிறவங்க ஒருத்தர். ஆனால் இவங்க நீட்டாக போகிறதுனால மற்றவங்க என்னென்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஜாலியாக இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் அது அது மட்டும் இல்லை, அந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்க எப்படி வந்து கேட்பாங்கன்னா, உனக்கு என்னப்பா எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிம்பாங்க. ஆனால் அந் அவங்க வீட்டில் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கிறாங்களா, அவங்க வீட்டில் இருக்கிறத விட பெரிய பிரச்சனை தான் இருக்கும். ஆனால் அவங்க வெளியே காட்டிக்க மாட்டாங்க. தயவு செஞ்சு நீங்கள் அந்த கேரக்டர் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா சேஞ்ச் பண்ணிக்கிங்க. உங்கள் வீட்டில் மட்டும்தான் பிரச்சனை இருக்குது, மற்ற வீட்டில் பிரச்சனை இல்லைன்னு நினைக்காதீங்க. யாரும் யார் மனசையும் புண்படுத்தாதீங்க. அந்த அன்னைக்கு தான் அவங்க வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை ஓடி இருக்கும், அழுதுருப்பாங்க, எந்திரிச்சிருப்பாங்க, வேற வழி இல்லை, ஃபங்க்ஷன் போய் ஆகும்னு கிளம்பி போவாங்க. அப்போ வந்து நீ உனக்கு என்ன நீட்டாக வந்திருக்கறனால சொல்லுவாங்க, உனக்கு என்னப்பா உனக்கு என்னப்பாம்பாங்க. எவ்வளோ டென்ஷன் ஆகுதுன்னு தெரியாத அளவுக்கு டென்ஷன் ஆகும். தயவு செஞ்சு அந்த கேரக்டர் இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க ப்ளீஸ், என்னுடைய ரெக்வஸ்ட்.